Hello everyone, welcome back to Anita's Art Corner. இந்த வீடியோவில் ஃபேப்ரிக் பெயிண்டிங்கில் நான் அடிக்கடி கன்சிஸ்டன்சின்ற வார்த்தை யூஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். அது என்னன்னு உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. இப்போ வந்து நான் டைரெக்டாக வந்து பெயிண்ட்டை வந்து பாட்டிலேருந்து யூஸ் பண்ணுறேன். இப்போ வந்து இந்த பெயிண்டோட டெக்ஸ்சர் வந்து கன்சிஸ்டன்சினா ஒன்றும் இல்லை, திக்னஸ், பெயிண்டோட திக்னஸை தான் அப்படி சொல்கிறோம். கரெக்டாக இருக்கும். இது வந்து அப்படியே டைரெக்டாக எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணி பெயிண்ட் பண்ணிங்கன்னா அதோட ஃப்ளோ வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா அது வந்து ஃப்ரெஷ் பெயிண்ட்டு. நான் வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணி அப்படி இருக்க பெயிண்ட்டுலாம் உங்களுக்கு உள்ளே காஞ்சிருக்கும். இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக நான் பாட்டிலேருந்து எடுத்தனால நம்ம வெளியிலேருந்து வாங்குகிற பாட்டிலை அப்படியே யூஸ் பண்ணுறப்ப நீங்கள் அதில் மீடியம் தண்ணி எதுவுமே கலக்க தேவையில்லை, டைரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணிடலாம். இப்போ நான் பெயிண்ட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நான் அப்படியே டைரெக்டாக தொட்டு தொட்டு ரவுண்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் ஃப்ளாட் ப்ரஷ்ஷும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே ஒரே டைரெக்ஷனில் அவுட்லைன் கொடுத்துட்டு அப்படியே போட போகிறேன் நான். இப்போ நம்ம பெயிண்ட் பண்ணுறப்ப எந்த கிராக்கு அந்த மாதிரி எதுவுமே இடையில வந்து கிராக்கு அந்த மாதிரி இல்லாமல் பெயிண்ட் வந்து ஸ்மூத்தாக அப்படியே நமக்கு அப்படியே கிளைடாகி பெயிண்ட் பண்ண வருதுன்னா அது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ சப்போஸ் ட்ரையாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஸ்மூத்தாக இழுக்க வராது. நான் இப்படி பண்ணுற மாதிரி எப்படி ஸ்மூத்தாக வராது. திக்காக இருக்குன்னா அப்போ வந்து நீங்கள் பேலட்டில் கொஞ்சமாக பெயிண்ட் எடுத்து வச்சுட்டு ஒரு ட்ராப்போ இல்லை ஒரு ட்ராப்போ ரெண்டு ட்ராப்போ மீடியம் நம்ம கலந்துட்டு நம்ம பெயிண்ட் எடுக்கிறதுக்கு பொறுத்து மீடியமோட அளவு மாறும். அந்த மாதிரி எடுத்து ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே பெயிண்ட் பண்ணலாம். பெயிண்டோட மீடியம் மிக்ஸ் பண்ணுறதுக்கெல்லாம் ஒன்றும் கரெக்டான ரேஷியோ அப்படின்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக கிடையாது. நம்ம வந்து பெயிண்ட் எவ்வளோ எடுக்கிறோமோ, நிறைய எடுக்கிறோம்னா அதுக்கேற்றாப்புல அந்த 1-2 ட்ராப்பை நம்ம கூட்டிக்கிடணும். மிக்ஸ் பண்ணுறப்ப ஈவனாக க்ரீமியாக ஒரு டெக்ஸ்சர் வந்து நம்ம போட ஈஸியாக போட வந்துச்சுன்னா நம்ம அப்படியே யூஸ் பண்ணிடலாம். நான் மீடியம் எப்படி யூஸ் பண்ணுறது அதெல்லாம் வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன், அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஃப்ளார் வந்து நான் ஒரு பேஸ் கோட் வந்து எல்லோ கொடுத்துட்டே வரேன். கொடுத்துட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து ஒரு ட்ரை ஷேடிங் மெத்தடில் நம்ம கலர்ஸ் ஆட் பண்ண போகிறோம். நான் இப்போ பெயிண்ட் பண்ணிகிட்ருக்க ஃப்ளவர் பேர் டேஃபடில். இது யூஸ்வலாக white with yellow or yellow with ஆரஞ்சுன்ற colour காம்பினேஷனில் இருக்கும். அதனால் நான் எல்லோ கொடுத்துட்டு அப்புறம் ஆரஞ்சு கொடுக்க போகிறேன்.
நெக்ஸ்ட்டு சாப் க்ரீன் எடுத்து நான் ஸ்டெம்ஸு லீவ்ஸ்லாம் பெயிண்ட் பண்ண போகிறேன். இப்போ வந்து இந்த இது வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். நீங்கள் வந்து பெயிண்ட் பார்த்திங்கன்னா அந்த பாட்டில் வந்து நான் யூஸ்டு பாட்டில், அது காலியாக போகுது. அதனால் பெயிண்ட் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கனால நம்ம வேணும்னா ஒரு ட்ராப் தண்ணி சேர்த்துக்கிடலாம். எனக்கு வந்து இது ஸ்மூத்தாக தான் பெயிண்ட் பண்ண வருது, அதனால நான் அப்படியே பெயிண்ட் பண்ணுறேன். நமக்கு இன்கேஸ் வந்து பாதி பெயிண்ட் பண்ணிகிட்ருக்கப்பே நமக்கு ஒரு பேட்சி பேட்சியாக ஒரு ட்ரையாக ஒரு ஸ்ட்ரோக் வரும். அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கலாம், இல்லாட்டி மீடியம் கலந்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி கலந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சம் ஈஸியாக பெயிண்ட் வந்து ஸ்மூத்தாக இருக்கும் நமக்கு பெயிண்ட் பண்ணுறதுக்கு. நிறையா தண்ணி வச்சிங்கன்னா நம்ம வரைஞ்சிருக்க ஸ்டெம்மை தாண்டி வெளியிலலாம் பெயிண்ட்டு வந்து ஸ்ப்ரெட் அவுட் ஆயிரும். அதனால மினிமமாக தான் நம்ம எப்பயுமே பெயிண்ட் எடுக்கிறதும் சரி, நம்ம மீடியம் ஆட் பண்ணுறது எல்லாமே கொஞ்சமாக ஆட் பண்ணணுன்னு நம்ம மைண்டில் வச்சுட்டே நம்ம பண்ணணும். இப்போ நான் சும்மா ஃப்ரீ ஹேண்டில் இந்த லீஃபை வந்து ட்ரா பண்ணுறேன். நம்ம பேலட்லேருந்து பெயிண்ட் பண்ணுறப்ப எப்பயுமே பெயிண்ட் வந்து ப்ரெஷ்ஷில் வந்து ஓவர்லோடு பண்ணக்கூடாது. பெயிண்ட்டை வந்து ஃபுல்லாக நம்ம ப்ரெஷ்ஷில் எடுக்கணும்னு தேவையில்லை. அந்த நம்ம எந்த போர்ஷன் பெயிண்ட் பண்ண போகிறோமோ அதுக்கு வந்து எவ்வளோ பெயிண்ட் தேவைப்படும் நமக்கு தெரியும். அதனால அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். ரொம்ப பெயிண்ட்டு வச்சு வச்சு ஓவர்லோட் பண்ணி பெயிண்ட் பண்ணிங்கன்னா நம்ம பின்னாடி வாஷ் பண்ணோம் அந்த மாதிரிலாம் செய்கிறப்ப பீல் ஆஃப் ஆகி வந்துடும். இப்போ வந்து கார்னரில் வந்து உங்களுக்கு ஒரு துணியில் வந்து இப்போ தண்ணி நிறையா இருக்கிற அந்த பெயிண்ட்டை வந்து காட்டுறேன் எப்படி அப்ளை பண்ணால் ரொம்ப டைல்யூட்டடாக இருக்குது இந்த பெயிண்ட்டு. இதை அப்ளை பண்ணால் பாருங்கள் எப்படி வந்து ரொம்ப ஸ்ப்ரெட் அவுட் ஆகி கீழெல்லாம் இதாகுதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். அது தண்ணி நிறையா சேர்த்தோம்னா பெட்டலை விட்டு தாண்டி பெயிண்ட் வந்து வெளியில் வந்து ப்ளீட் ஆயிரும். அதை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இந்த க்ரீனில் வந்து நான் தண்ணி நிறையா ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து பெயிண்டில் வந்து அப்சார்ப் பண்ணோடனே வெளியிலலாம் வந்து ஸ்ப்ரெட் அவுட் ஆகி போயிடும். அதனால தான் ரொம்ப மினிமமாக நம்ம ஃபியூ ட்ராப்ஸ் கூட தேவையில்லை, ரொம்ப கம்மியாக எடுத்து எடுத்தே நம்ம மிக்ஸ் பண்ணி பழகணும்.
இப்போ இதில் தண்ணி நிறையா இருந்தாலும் நான் அந்த லீவ்ஸ் வந்து ஃப்ரீ ஹேண்டில் பெயிண்ட் பண்ணுறனால நான் அந்த கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி நான் பெயிண்ட் பண்ணிக்கிடுவேன். இப்போ ஏதோ ஒன்று வரைஞ்சி நம்ம அதுக்குள்ளே தான் போடுறோம் அப்படின்றப்ப நம்ம அது கேர்ஃபுல்லாக நம்ம பெயிண்ட் பண்ணணும்.
இப்போது சென்டர் போர்ஷனுக்கு வந்து நான் கொஞ்சமாக ஆரஞ்சு கலர் எடுத்து ஷேட் பண்ண போகிறேன். இதுவும் ஃப்ரெஷ் பெயிண்ட்டுன்றனால நான் அப்படியே பாட்டிலேருந்து டைரெக்டாக யூஸ் பண்ணுறேன். கொஞ்சமாக பெயிண்ட் எடுத்து சென்டரில் கொஞ்சம் டெப்த்து கொடுக்குற இடத்துக்கு பெயிண்ட் வச்சு அது ஸ்மூத்தாக அந்த எல்லோவோட மர்ஜ் பண்ணி ஷேட் பண்ணிடணும். இப்போ கீழே அந்த கப் ஷேப்பில் இருக்க ஃப்ளாருக்கும் நம்ம கொஞ்சம் ட்ரை ஷேடிங் மெத்தடில் நான் பெயிண்ட் பண்ணுறேன். இப்போ ப்ரெஷ்ஷை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு, ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு கீழேருந்து மேலே அப்படியே ஸ்மூத்தாக கொண்டு போய் எல்லோவோட மர்ஜ் பண்ணிடணும். அப்போ தான் அது வந்து பர்ஃபெக்டாக பிளெண்ட் ஆகும். நெக்ஸ்ட்டு ஆரஞ்சு கொடுத்த பிறகு எல்லா பெட்டல்ஸ்க்கும் இதே மாதிரி எங்கெல்லாம் டெப்த்து வேணுமோ அங்கெல்லாம் வந்து ஆரஞ்சு கலர் கொடுத்துட்டு இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் டெப்த் இருக்கனால ரொம்ப மினிமமாக நான் ரெட் கலர் எடுத்துகிட்டு இப்போ இன்னும் கொஞ்சம் டெப்த்து கொடுத்துட்டு கீழே மட்டும் நான் ரெட்டு வச்சு ஷேட் பண்ணுறேன். அந்த ரெட்டை வந்து ஸ்லோவாக வந்து ஆரஞ்சோடு சேர்த்துடணும். எப்பயுமே பிளெண்ட் பண்ணுறப்ப வாஷ் பண்ணி ப்ரெஷ்ஷை வந்து தொடச்சிட்டு தான் பிளெண்ட் பண்ணணும். அப்போ தான் அது வந்து ஸ்மூத்தாக பிளெண்ட் ஆகும். இப்போ சென்டர் ஏரியா வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்து வந்து மற்ற பெட்டல்ஸ்க்கும் இதே மாதிரி இப்போ அவுட்டர் லேயர்லேருந்து கொஞ்சமாக ஷேட் பண்ணுறேன். அதே மாதிரி கீழே இருக்க பெட்டல்ஸ் எல்லாத்துக்குமே ஆரஞ்சு கலர் வச்சு ஃபஸ்ட்டு ஷேட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சமாக ரெட்டு வச்சு ஷேட் பண்ணணும்.
இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம Black colour வச்சு ஒரு தின் ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம சென்டரில் வந்து போலன்ஸ்லாம் பெயிண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஃபைன் ப்ரெஷ்ஷை வச்சு எனி தின் ப்ரெஷ் நீங்கள் எடுத்துகிட்டு Black கலரில் நம்ம போலன் ஷேப்பில் ஃபியூ ஸ்ட்ரோக்ஸ் போட்டுட்டு மேலே வந்து டாட் வச்சு கம்ப்ளீட் பண்ணிடுறோம். மேலே பிளாக்கும் வைக்கலாம், Black with ஒயிட்டும் சேர்த்து வச்சுக்கிடலாம்.